ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அகமுடைய சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை பெறுத்து அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள் எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையை சேர்த்தும் சுமார் பன்னிரெண்டு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம் அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த தொகை வழங்கப்பட உள்ளது அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள் ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் பிரிபரன்ஸும் அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித் தொகை வழங்கப்பட்டுள்ளது அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஒரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து சுமார் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஆகும்ன்ற சிலரு வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நான் கணக்குல எடுத்துக்கல அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம் அது வந்து இப்ப படித்த நல்ல படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேல வளர்றதுக்கு உதவும் சுமாரா படித்த குழந்தைகளுக்கு சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து சிங்குற்றத்துல இருக்கு மறைமலை நகர் பக்கத்துல அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவனத்துக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்திட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் ஒன்னு வந்து ரோபோட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டர் ஒன்னு வந்து செமிகண்டக்டர் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டியூட் சரியா நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அங்கே நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம் மீட்டர் ஆ நாங்க நாங்க சங்கமா இத செய்ய முடியாது எங்க எங்களது உதவியோட பல பல இடங்களை தனியார் தே மீட்டர் இன்ஸ்டிடியூட் நடத்துறாங்க அவங்களுக்கு நாங்க நாங்கள் வந்து பைரங்கமா உதவி செய்ய தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து வருகிறோம் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க இந்த குரூப் டூ குரூப் 4ல பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிர்வர் மையம்னு ஒரு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்கு மதுரையில் இருக்கு அவங்களுக்கும் நாங்க நாங்க மறைமுகமா உதவி இருக்கோம் அதனால அங்கங்க எங்களால தனிப்பட்ட முறையில சங்கம் சார்பாகவோ இல்லை அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவனம் நிறுவ முடியாது நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதுக்கான பண தேவைகளும் அதிகமா இருக்கும் அது அவ்வளவு வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்துல இல்லாததுனால அதை வெளியிலிருந்து நாங்க அதை உதவிகளை பெற்றுக்கொள்வோம் உதவித்தொகை வந்து நாலாயிரம் வரைக்கும் அதை தான் மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில நல்ல மதிப்பெண்கள் பண்றவங்களுக்கும் அதிகமானவும் அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் அந்த பேராமீட்டர்ஸ் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ் ஏற்ற தான் நாங்க இன்னைக்கு கொடுத்துருக்கோம் இது வந்து கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம் கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை தவறாக நினைச்சுக்க வேண்டாம் அதுதான் எங்களோட போக்கஸ் மற்றவர்களுக்கு நாங்கள் வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம் அந்த அறக்கட்டளை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த அறக்கட்டளை மூலயமா நீங்க பெற்றுக்கொள்ளலாம் மாவட்ட ரீதியா இப்போதைக்கு இருக்கிற இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை அந்த ஊர்ஜிதப்படுத்தி கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு கிளையை அமைத்து மூலமாக ஒரு குறைந்தது ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு அதை ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் அதை எடுத்துட்டு போறதுதான் நோக்கமா இருக்கும் அடுத்த வருஷத்துல இருந்து அப்போ ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நம்ம கொடுக்கும் போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் லோக்கல் கான்டாக்ட் அவங்க அதிக தூரம் டிராவல் பண்ண டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களும் பயன்பெறுவாங்க நான் நினைக்கிறோம்